அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிற படம் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாக வந்திருக்கிற படம் சக்தி திருமகன். விஜய் ஆண்டனி அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கிற சக்தி திருமகன் படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கதை தொடங்குது. ஒரு கை குழந்தையோட ஒரு அம்மா வேலைக்கு வருத வராங்க. ஒரு பெண்ணு, அவங்க பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலையும் செய்யப்பட்டு கடைசியாக தூக்குல தொங்க விட்டுட்டு போயிடுறாங்க. அதை தற்கொலை மா பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு செட் பண்ணுறாங்க. இந்த கேஸை கையில் எடுக்கிறாரு ஒரு போலீஸு. அவருக்கு மேலிடத்துலேருந்து ஒரே பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வருது. இங்கே பாரு, இப்படி ஒரு பொண்ணு வந்ததாகவோ அந்த பொண்ணு இறந்ததாகவோ எந்த செய்தியும் வெளியில் வரக்கூடாது, கேஸை யாருக்கும் தெரியாமல் முடிச்சு விட்டுரு, அந்த குழந்தையையும் க்ளோஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த போலீஸ்காரன் அந்த குழந்தைய கொண்டு போய் ஒரு குப்பை தொட்டியில் வீசி எறிஞ்சிட்டு போயிடுறாப்புல. இவர் வீசின அந்த குழந்தை எல்லோருக்கும் எகென்ஸ்டாக திரும்புங்கிறது அவருக்கு அப்போது தெரியாது. கட் பண்ணால் தலைமைச் செயல தலைமைச் செயலகத்தில் டீ காப்பி கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்குற பார்த்துட்டு இருக்காரு நம்ம கதாநாயகன் விஜய் ஆண்டனி. ஒரு கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் புரோக்கராக வந்து நிற்கிறாரு. தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தின் தரகராக இருக்கிறாரு. அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் தொடங்கி அரசு அலுவலகங்களில் இருக்கும் அடித்தட்டு ஊழியர்கள் வரை ஒட்டுமொத்த அரசு கட்டமைப்பையுமே கரைச்சி குடிச்சிருக்கும் விஜய் ஆண்டனி லஞ்சம், கமிஷன் போன்றவற்றை வாங்கி கொண்டு தேவையானவர்களுக்கு வேண்டியவற்றை செய்து கொடுக்கிறாரு. சில நேரங்களில் எளியவர்களுக்கு பணம் வாங்காமல் பணம் வாங்காமல் உதவியும் செய்கிறாரு. பிரபல தொழிலதிபராகவும் அரசியல் ஆலோசகராகவும் இருக்கும் அரசியல் சாணக்கியர் அபயங்கர் அவரோட இல்லத்தில் வேலைக்காரராக கொஞ்ச நாள் வேலை பார்க்குற பார்த்துருக்காரு. வேலை பார்த்து வளர்ந்ததுனால அவர் வீட்டுக்கு சின்ன சின்ன வேலைகளையும் செய்து கொடுக்குறாரு கதாநாயகன். இந்த நிலையில் இரநூறு கோடி ரூபாய் கமிஷன் பணத்திற்காக மிகப்பெரிய ஒரு அரசியல் மற்றும் பண விளையாட்டை விளையாடுறாரு விஜய் ஆண்டனி. இதில் மறைமுகமாக பாதிக்கப்படுறாரு அபயங்கர் அபயங்கர். இதனால தேசிய மாநில அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் என ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் விஜய் ஆண்டனியை திரும்பி பார்க்குது. அபயங்கரும் எதிரியா மாறி போறாரு. இதிலிருந்து விஜய் ஆண்டனி மீண்டாரா, அவரின் பின்னணி என்ன, அரசியல் தரகர் வேலையை எதற்காக செய்தார் என்பதுதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படம் விஜய் ஆண்டனியோட இருபத்தி ஐந்தாவது படம். அருவி படத்தை எடுத்த அருண் பிரபு தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படமாக கொடுத்துருக்காரு. சாலிடான ரைட்டிங்கு, பக்காவான ஸ்டேஜ் ஆன் மேக்கிங்கு, எக் எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸு பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு இயக்குனர். அலட்டல் இல்லாத கதாநாயகனாக அங்காங்கே ஆக்ஷன் என தெறிக்க விட்டிருக்காரு பர்ஃபார்மன்ஸில் விஜய் ஆண்டனி. ஒரு கம்பீரத்தை விடாத அரசியல் நரித்தனம், அதற்கேற்ப பாடி லாங்குவேஜ், ஆங்கில உச்சரிப்பு என அபயங்கர் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற வில்லத்தனத்தை கொடுத்திருக்காரு காதல் ஓவியம் புகழ் கண்ணன். விஜய் ஆண்டனிக்கு துணையாக செல்முருகன், கலகலப்போடு அரசியல் பாடம் எடுப்பவராக வாகை சந்திரசேகர், விசாரணை அதிகாரியாக கிரண்குமார், அதிகாரமிக்க பெண்மணியாக சோபா விஸ்வநாத், கண்ணீரும் கம்பளையுமாக கதாநாயகனின் மனைவி திருப்தி ரவீந்திரா. அவங்கவுங்க அவங்களும் கொடுத்த வேலையை கனகச்சிதமாக செய்திருக்காங்க. நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் பரபரப்பான திரைக்கதை, நீண்ட நெடிய கண்ட கண்டண்டு வேகமாக ஓடவிட்டு சுவாரஸ்யம் குறையாமல் கட் பண்ணியிருக்காரு எடிட்டர் ரேமண்ட். எளிமையான பின்கதை யதார்த்தத்தையும் விறுவிறுப்பு விறுவிறுப்பு குறையாமல் நிகழ்கால பரபரப்பையும் கன கச்சிதமாக ஒளிப்பதிவு செய்திருக்கார் செல்லியார் காலிஸ்ட். விஜய் ஆண்டனி தான் இசை. பாடல்கள் கதைக்கு வலுவாக இருக்கு. பின்னணி இசை பிரம்மாண்டமாக இருக்கு. மியூசிக் இந்த படத்துக்கு பெரிய பலம். இடைவேளை வேற பரபரப்பு குறையாமல் போகுது. எக்கச்சக்கமான தகவல்கள். இரண்டாம் பாதியில் நைன்டிஸ் தொண்ணூறுகளில் நடக்கும் பிளாஷ்பேக், அவற்றில் பேசப்படும் முற்போக்கு கருத்துக்கள், தந்தை பெரியார் சுவர் ஓவியங்கள் கதைக்கு வலு சேர்க்கின்றன. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி தான் கதாநாயகன், இசையமைப்பாளர், ப்ரொடியூசர். டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான சவுண்டான படம். தியேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு தரமான படம். இந்த படம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. ஒரு ஆக்ஷன் பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த படம் பாருங்கள். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.